சுப்பிரமணிய பாரதி பற்றிய குறிப்பு. சின்னசுவாமி சுப்பிரமணிய பாரதி ஒரு கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், விடுதலை வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். இவரை பாரதியார் என்றும் மகாகவி என்றும் அழைக்கின்றனர். பாரதி தமிழ் கவிதைகளிலும் உரைநடையிலும் சிறப்பான புலமை கொண்டு நவீன தமிழ் கவிதைக்கு முன்னோடியாக திகழ்ந்தார். தமிழ், தமிழர் நலன், இந்திய விடுதலை, பெண் விடுதலை, ஜாதி மறுப்பு, பல்வேறு சமயங்கள் குறித்து கவிதைகளும் கட்டுரைகளும் எழுதியுள்ளார். தம் எழுத்துக்கள் மூலமாக மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டியவர். எட்டப்ப நாயக்கர் மன்னர் இவருடைய கவித்திறனை மெச்சி பாரதி என்ற பட்டம் வழங்கினர். பாரதியாரின் நூல்கள் தமிழ்நாடு மாநில அரசினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டுடைமை ஆக்கப்பட்டன. இந்தியாவிலே முதல் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் பாரதியாருடையதாகும். பெயர் சுப்பையா என்கிற சுப்பிரமணியம். பிறப்பு டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இடம் எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம், இந்தியா. பணி செய்தியாளர். மற்ற பெயர்கள் பாரதியார், சுப்பையா, முண்டாசுக் கவிஞர், மகாகவி, சக்திதாசன். படைப்புகள் பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு மற்றும் பல. சமயம் இந்து சமயம். பெற்றோர் சின்னசாமி ஐயர், இலகுமி அம்மாள். மனைவி செல்லம்மாள். இறப்பு செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இறப்பிடம் சென்னை, இந்தியா. பாரதிதாசன் பற்றிய குறிப்பு. பாரதிதாசன் புதுச்சேரியில் பிறந்து பெரும் புகழ் படைத்த பாவலர். இவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். தமிழாசிரியராக பணியாற்றிய இவர் சுப்பிரமணிய பாரதியார் மீது கொண்ட பற்றுதலால் பாரதிதாசன் என்று தம் பெயரை மாற்றிக் கொண்டனர். பாரதிதாசன் தம் எழுச்சிமிக்க எழுத்தால் புரட்சிக் கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் பரவலாக அழைக்கப்படுபவர். இவர் குயில் என்னும் கவிதை வடிவில் ஒரு திங்களிதழை நடத்தி வந்தார். பெயர் கனக சுப்புரத்தினம். பிறப்பு ஏப்ரல் இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இடம் வந்து புதுவை. புனைப்பெயர் பாரதிதாசன். கல்வி புலவர். பணி தமிழாசிரியர், கவிஞர், அரசியல்வாதி. குறிப்பிடத்தக்க.
படைப்பு பாண்டியன் பரிசு. இறப்பு ஏப்ரல் இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. இறப்பிடம் சென்னை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பற்றிய குறிப்பு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இருபதாம் நூற்றாண்டில் க குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர் வாழ்ந்த ஒரு புகழ்பெற்ற கவிஞர். பக்தி பாடல்கள், இலக்கியம் பற்றிய பாடல்கள், வரலாற்று நோக்குடைய கவிதைகள், குழந்தை பாடல்கள், இயற்கைப் பாட்டுகள், வாழ்வியல் போராட்டக் கவிதைகள், சமூகப் பாட்டுகள், தேசிய பாட்டுகள், வாழ்த்துப்பாக்கள், கையறு நிலைக் கவிதைகள், பல்சுவைப் பாக்கள் என விரிந்த தளத்தில் செயல்பட்டவர். பெயர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பிறப்பு ஜூலை இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இடம் தேரூர், கன்னியாகுமரி மாவட்டம். பெற்றோர் சிவதாணுப்பிள்ளை, ஆதிலட்சுமி. மனைவி உமையம்மை. பட்டம் கவிமணி. பணி கவிஞர். குறிப்பிடத்தக்க படைப்பு பாண்டியன் பரிசு. இறப்பு செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி. நாமக்கல் கவிஞர் பற்றிய குறிப்பு. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை தமிழறிஞரும் கவிஞரும் ஆவர். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமென்று வருவது போன்ற தேசபக்தி பாடல்களை பாடிய இவர் தேசியத்தையும் காந்தியையும் போற்றியவர். முதலில் பால கங்காதர திலகர் போன்றவர்களின் தீவிரவாதத்தால் ஈர்க்கப்பட்ட இவர் மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் ஆட்கொள்ளப்பட்ட பின் அறப்போராட்டத்தால் மட்டுமே விடுதலையை பெற முடியும் என்ற முடிவுக்கு வந்தார். இவரது கவிதைகள் சுதந்திர போராட்டத்தை பற்றி இருந்ததால் இவர் காந்திய கவிஞர் என வழங்கப்படுகிறார். பெயர் வே. ராமலிங்கம் பிள்ளை. பிறப்பு அக்டோபர் பத்தொம்போது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு. இடம் மோகனூர், நாமக்கல் மாவட்டம், தமிழ்நாடு. பெற்றோர் வெங்கடராமன், அம்மணியம்மாள். படைப்புகள் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள் முதலியன. பணி: கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகையாசிரியர், விடுதலை வீரர், சமூக சீர்திருத்தவாதி. இறப்பு ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றிய குறிப்பு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு சிறந்த தமிழ் அறிஞர், சிந்தனையாளர், பாடலாசிரியர் ஆவார். எளிமையான தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியது இவருடைய சிறப்பாகும். இவருடைய பாடல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. பெயர் ஆ. கல்யாணசுந்தரம். பிறப்பு ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இடம் செங்கப்படுத்தான்காடு. மனைவி கௌரவம்மாள். பணி கவிஞர். இறப்பு அக்டோபர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது. கண்ணதாசன் பற்றிய குறிப்பு. கண்ணதாசன் புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் கவிஞரும் ஆவார். நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், நவீனங்கள், கட்டுரைகள் பல எழுதியவர். சண்டமாருதம், திருமகள், திரை ஒளி, தென்றல், தென்றல் திரை, முல்லை, கண்ணதாசன் ஆகிய இதழ்களின் ஆசிரியராக இருந்தவர். தமிழக அரசின் அரசவைக் கவிஞராக இருந்தவர். சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். பெயர் முத்தையா. பிறப்பு ஜூன் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இடம் சிறுகூடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. புனைப்பெயர் காரைமுத்துப் புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி. பணி: கவிஞர், பாடலாசிரியர், அரசியல்வாதி, திரைப்பட தயாரிப்பாளர், இலக்கிய ஆசிரியர். இறப்பு பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. நா. பிச்சமூர்த்தி. நா. பிச்சமூர்த்தி அண்மைய தமிழ் இலக்கிய முன்னோடிகளுள் ஒருவராகக் கருதப்படுபவர். தமிழ்ப் புதுக்கவிதையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் பிச்சமூர்த்தி. தத்துவார்த்தம் பிணைந்த கதை சொல்லும் பாணியினை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர் பிச்சமூர்த்தி. வழக்கறிஞர் பட்டம் பெற்று பணியாற்றிய பிச்சமூர்த்தி இந்து அறநிலையத்துறை அதிகாரியாகவும் பணியாற்றியவர். இவரின் படைப்புகள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டன.
பெயர் நா. பிச்சுமூர்த்தி. பிறப்பு நவம்பர் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரம். இறப்பு டிசம்பர் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு. கவிஞர் மீரா பற்றிய குறிப்பு. மீரா என்ற மீ. இராசேந்திரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டு சிவகங்கையில் பிறந்தவர். சிவகங்கைக் கல்லூரியில் படித்து அங்கேயே பேராசிரியராகவும் பணியாற்றியவர். திறனாய்வு மண்ணியல் சிறுதேர் ஒரு மதிப்பீடு. கவிதை. மீ. இராசேந்திரன் கவிதைகள் மூன்றும் ஆறும், மன்னர் நினைவில், கனவுகள் கூட்டல் கற்பனைகள் ஈக்குவல் டு காகிதங்கள் ஊசிகள், கோடையும் வசந்தமும், குக்கூ. கட்டுரைகள். வா இந்தப் பக்கம், எதிர்காலத் தமிழ்க் கவிதை, மீரா கட்டுரைகள். சிறப்புகள். தமிழ் வளர்ச்சிக் கழகப் பரிசு. சிறப்புகள். தமிழ் வளர்ச்சிக் கழகப் பரிசு, பாவேந்தர் விருது, சிற்பி இலக்கிய விருது, தமிழ்ச் சான்றோர் பேரவை விருது. அப்துல் ரகுமான் பற்றிய குறிப்பு. அப்துல் ரகுமான் தமிழ்நாட்டைச் சேர்ந்த கவிஞரும் தமிழ்ப் பேராசிரியரும் ஆவார். கவிக்கோ என்று சிறப்பாகக் குறிப்பிடப்படுகிறார். வானம்பாடி இயக்கக் கவிஞர்களோடு இணைந்து இயங்கியவர். எழுதுபவர்களின் தலைவாயிலில் தம் கவிதை வெளியீடுகளின் வாயிலாக புதுக்கவிதைத் துறையில் நிலைநிறுத்திக் கொண்டவர்களுள் அப்துல் ரகுமான் சிறப்பாகக் குறிப்பிடத்தக்கவர் ஆவார். அவர் பால்வீதி என்ற கவிதைத் தொகுதி மூலம் தம்மை ஒரு சோதனைப் படைப்பாளியாக இனங்காட்டிக் கொண்டார். அத்தொகுதி வெளிவந்தபோது கவிதையை நேரடியாகத் தராமல் உவமைகள், உருவகங்கள், படிமங்கள், குறியீடுகள் ஆகியவற்றின் வழி வெளியீட்டு முறையை அமைத்துக் கொண்டார். தமிழில் கவிதைக் குறியீடுகள் குறித்து ஆராய்ந்து முனைவர் பட்டம் பெற்றவர். தமிழில் ஹைக்கூ, கஜல் ஆகிய பிறமொழி இலக்கியங்களை முனைந்ததிலும் இவர் குறிப்பிடத்தக்கவர் ஆவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுக்குப் பின் கவிதை உலகுக்கு வந்த இவர் கவியரங்கக் கவிதைகளாலும் சிறப்படைந்துள்ளார். சிலேடை வார்த்தைகளால் கேட்போரைக் கவர்வது இவரது பாணி.
வாணியம்பாடி இஸ்லாமியக் கல்லூரியில் தமிழ்ப் பேராசிரியராகப் பணிபுரிந்தவர். அறிவுமதி உள்ளிட்ட இளந்தலைமுறைக் கவிஞர்களுக்கு ஆசானாக விளங்கியவர். ஆலாபனை கவிதைத் தொகுப்புகளுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். பெயர் அப்துல் ரகுமான். பிறப்பு நவம்பர் ஒன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு. இடம் மதுரை கிழக்கு சந்தைப்பேட்டை. மற்ற பெயர் அருள்வண்ணன். கல்வி கலை முதுவர் முனைவர். பணி பேராசிரியர். பெற்றோர் மகி என்னும் சையத் அகமது, ஜைனத் பேகம். மு. மேத்தா அவர் அவங்களுடைய குறிப்பு. மு. மேத்தா முகமது மேத்தா பெரியகுளத்தில் பிறந்தவர். இவர் சென்னை மாநிலக் கல்லூரியில் தமிழ்ப் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். புதுக்கவிதைக்கு ஏற்றம் தந்த கவிஞர்களுள் இவர் ஒருவராவர். உவமை உருவகங்களில் பழமையையும் புதுமையையும் இணைத்த மு. மேத்தா, வளமான கற்பனை, எளிய நடை, எளிய சொல்லாட்சி, மனித உணர்வுகளின் படப்பிடிப்புகளால் மக்கள் உள்ளத்தைக் கவர்ந்தவர். இவரது முதற் கவிதைத் தொகுப்பு கண்ணீர்ப் பூக்கள். காதல் சோகமும் தமிழ்த் தாகமும் இழையோடும் அவரது கவிதைகள் அவ்வப்போது கூர்மையான சமூக விமர்சனங்களிலும் வெளிவருவதுண்டு. சமூக விமர்சனத் தொனியில் அமைந்த தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப் பாடகனின் அஞ்சலி என்ற கவிதை மு. மேத்தாவுக்கு புகழ் தேடித்தந்த கவிதையாகும். மரபுக் கவிதைகள், புதுக்கவிதைகள், சிறுகதை, நாவல், கட்டுரைகள் முதலியனவற்றைப் படைப்பதிலும் வல்லவரான மு. மேத்தா அத்துறைகளில் பதினைந்திற்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். அவருடைய நூல்களுள் ஊர்வலம் தமிழக அரசின் முதற் பரிசினைப் பெற்ற கவிதை நூலாகும். இவரது சோழ நிலா என்னும் வரலாற்று நாவல் ஆனந்த விகடன் இதழ் நிகழ்த்திய பொன் விழா இலக்கியப் போட்டியில் முதல் பரிசு பெற்றது ஆகும். இவர் திரைப்படத் துறையிலும் பாடல்கள் எழுதி வருகிறார். நான் வெட்ட வெட்ட தழைப்பேன், இறப்பினில் கண் விழிப்பேன், மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயர் வாழை போன்ற வரிகள் இவர் போக்கினைக் காட்டும். வானம்பாடி என்ற புதுக்கவிதை ஏட்டின் வாயிலாக அறிமுகமான கவிஞர்களுள் மு. மேத்தாவும் ஒருவர்.
பெயர் முகமது மேத்தா. பிறப்பு செப்டம்பர் அஞ்சு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி அஞ்சு. இடம் பெரியகுளம். பணி கவிஞர், பாடலாசிரியர். வைரமுத்து வைரமுத்து புகழ்பெற்ற தமிழ்த் திரைப்படப் பாடலாசிரியர், கவிஞர். சிறந்த பாடலாசிரியருக்கான இந்திய அரசின் விருதை ஆறு முறை பெற்றுள்ளார். நிழல்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது என்னும் திரைப்படத்தில் பொன்மாலைப் பொழுது என்னும் பாடலை முதன் முதலில் எழுதிய இவர், ஜனவரி இரண்டாயிரத்து ஒன்பது வரை ஐயாயிரத்து எண்ணூறு பாடல்களை எழுதியுள்ளார். முன்பு இளையராஜாவுடனும், பின்னர் ஏ. ஆர். ரகுமானுடனும் இவர் இணைந்து வழங்கிய பாடல்கள் புகழையும், பல விருதுகளையும் பெற்றுள்ளன. பெயர் வைரமுத்து. பிறப்பு ஜூலை பதிமூணு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூணு. இடம் வடுகபட்டி, தேனி மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. பணி கவிஞர், பாடலாசிரியர். குறிப்பிடத்தக்க விருதுகள்: சிறந்த பாடலாசிரியருக்கான குடியரசுத் தலைவர் விருதை ஆறு முறை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தஞ்சு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூணு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நாலு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்து ரெண்டு, ரெண்டாயிரத்து பத்து பெற்ற பெருமைக்குரியவர் பத்மஸ்ரீ. சிற்பி பாலசுப்ரமணியம் சிற்பி பாலசுப்ரமணியம் கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், பேராசிரியர், இதழாசிரியர். சிறந்த கவிஞர், புகழ்பெற்ற கல்வியாளர், இலக்கிய இதழாசிரியர் என பன்முகம் கொண்ட ஒரு பல்துறை அறிஞர். பெயர் பொ. பாலசுப்ரமணியம். பிறப்பு ஜூலை இருபத்தொன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு. இடம் பொள்ளாச்சி, கோவை மாவட்டம். கல்வி: முனைவர், சென்னைப் பல்கலைக்கழகம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு. முதுகலை தமிழ், அண்ணாமலைப் பல்கலைக்கழகம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு. இடைநிலை, திருச்சி ஜமால் முகமது கல்லூரி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூணு. பள்ளி: தத்தமங்கலம் சீலி நினைவு உயர்நிலைப்பள்ளி, பாலக்காடு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்று. பணி: கவிஞர், பேராசிரியர், எழுத்தாளர், இதழாளர், பல்வேறு திட்டங்களுக்கு பொறுப்பாளர், சாகித்ய அகாதமி ஒருங்கிணைப்பாளர். பெற்றோர்: கி. பொன்னுசாமி, கண்டியம்மாள்.